ஹலோ மக்களே, விடிஞ்சா சிங்கப்பூரில் தைப்பூசம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நைட்டு 10 o'clock ஆகுது. பார்க்கலாம், மக்கள் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. நிறைய பால் குடம்லாம் வந்துட்டு இருக்கு. மார்னிங் ஃபுல்லாக பார்த்தாக்கா காவடி, அழகு காவடி, ரத காவடி இந்த மாதிரி நிறையா வரும். மக்கள் வந்து இங்கிருந்து வந்து 11:30க்கு வந்து இங்கிருந்து பால் குடம்லாம் வந்து ஸ்டார்ட் ஆகும். வாங்க, சிங்கப்பூரில் தைப்பூசம் வைப்ஸ் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 இந்த மாதிரி வரப்போகுது. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபுல் வீடியோ வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். Let's go. பின்னாடி பார்க்கலாம், நிறைய பேர் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. பால் குடம்லாம் வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக நம்ம மக்கள் தான். செம்ம வைபாக இருக்கு. ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கு பார்க்கறதுக்கு. சிங்கப்பூரில் இவ்வளோ வைபா எவ்ரி இயர் வந்து எல்லாருக்குமே வந்து சேம் ஒரே முகதாரத்தை கொடுத்து இவ்வளோ பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கலாம், டென்ட் எல்லாம் போட்டிருக்காங்க. நம்ம மக்கள் ரொம்ப சந்தோஷமா வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே.
2012ல எடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே.
எப்பொழுதும் முன்னாடியே வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணிடுவோம்.
ஓகே.
இந்த வருஷம் டைமிங்கே விட்றாங்க.
ஓகே.
அதனால கொஞ்சம் சிரமமா இருக்கு. அதனால மாற்றி விட்டா இன்னும் நல்லா இருக்கும்.
ஓகே, எப்படி இருக்கு இங்க இவ்வளோ?
நல்லா முருகனோட அருளால எல்லாம் சிங்கப்பூர்ல நல்லா சந்தோஷம் சம்பாதிக்கிறோம். எல்லாம் சந்தோஷமா வந்து செய்யுது.
ஓகே.
வருஷம் வருஷம் இதே மாதிரி இன்னும் அதிகரிக்குது தான்.
ஓகே.
நான் இப்போ 2000 பேர்ல பார்த்தா இன்னைக்கு 20,000 பேர்ல பார்க்கறதா இருக்கு.
ஓகே, எத்தனை பேர் வந்திருக்காங்க உங்க கூட?
என் கூட 150 பேர்.
150 பேர்.
போன 120, இந்த 150.
150 பேர் எல்லாமே ஒரே கம்பெனியா?
ஒரே கம்பெனி, அன்வா.
ஓ, ஓகே.
கம்பெனி பேர்.
எப்படி ஃபீல் பண்றீங்க சிங்கப்பூர்ல நம்ம வந்து வேலை செய்றோம்?
சிங்கப்பூர்ல வந்து நம்ம ஊரை தாண்டி கவர்மெண்ட் எல்லாம் நமக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்ணி நம்மளை இவ்வளவு வழிபடுத்தி இங்க ஒரு நல்ல இதாக நடத்துறதுக்கு இவ்வளவு சிரமப்பட்டு எல்லாம் பண்றாங்க. சிங்கப்பூரிலேருந்து அனைவரும் நம்மளை ஒன்றா நிர்வாகம் வரைக்கும் எல்லாம் கட்டுப்படுத்தி நம்மளை நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து ஒரு கட்டுக்கோப்பா வச்சிருக்காங்க. நம்மளும் சேஃபாக போறதுக்கு என்னென்ன பண்ணணுமே அவ்வளவு பண்ணியிருக்காங்க.
ஓகே.
நல்லபடியாக பண்ணியிருக்காங்க.
ஆனா சிங்கப்பூர்ல வந்து பப்ளிக் ஹாலிடே கிடையாது. இந்த வருஷம் சண்டே வந்திருக்கு. அது எப்படி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு?
அதனால தான் நம்ம களை கட்டுது சிங்கப்பூரை. தேக்காவே வந்து வேற மாதிரி இருக்கு இன்னைக்கு.
ஓகே.
இதே திங்கக்கிழமைனா வேற கிழமைனா நம்ம டைமிங் பார்த்து வரணும். 5 மணிக்கு அப்புறம் ஒடியாரணும். இன்னும் கொஞ்சம் சாட்டர்டேங்கிறனால எல்லாம் வந்திருக்கு. சண்டேங்கிறனால லீவுங்கிறனால ரொம்ப லேட்டாக கூட போகலாம் காலையில் எம்ஆர்டில்.
ஓகே.
எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க மக்கள்.
ஓகே, உள்ள வரதெல்லாம் அப்படி ஈஸியா இருந்துச்சா எப்படி?
உள்ள வர்றது கொஞ்சம் கடினமா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க முறைகளை புரிஞ்சோன்னா எல்லாம் ஈஸியாக வந்துட்டாங்க உள்ள.
இப்போ இந்த வாட்டி QR கோடு இதெல்லாம் மாதிரி நிறைய டைமிங் ஸ்லாட்ஸ்லாம் வச்சிருந்தாங்க. எதுக்கானாக்கா க்ரௌடை கண்ட்ரோல் பண்றதுக்காக. அது ஓகேவா எப்படி?
அது ஓகே தானே. ஆனால் தீமிதி மாதிரி கட்டம் கட்டமாக விட்டா ஓகே. தீமிதி நம்ம வருஷம் வருஷம் இருக்குது.
ஓகே.
அதே மாதிரி கட்டம் கட்டமாக விட்டா நல்லா இருக்கும். உங்களுக்கும் தெரியும்.
நன்றிண்ணா. ஓகே.
நன்றி, வணக்கம்.
ஓகே.
நான் 15 வருஷமாக வேலை பார்த்துட்டு இருக்கேன் சிங்கப்பூரில்.
ஓகே.
நான் இந்த தொடர்ந்து வந்து 10வது முறையாக வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
இதை வந்து நம்ம சிங்கப்பூரில் கொண்டாடுறது தைப்பூசத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. எல்லோரும் வந்து முருகனுக்கு அரோகரா சொல்லி அதோட தெய்வங்களை வழிபடுறது, எங்களுக்கு நேர்த்திக்கடனை செய்கிறது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லோரும் இப்போ ஒரே ஒரே வில்லேஜ்லேருந்து வந்துட்டு இருக்கோம்.
ஓகே, எத்தனை பேர் வந்தாங்க உங்க கூட?
எங்களோட 43 பேர் வந்திருக்கோம்.
43 ஒரே ஓகே.
ஒரே ஒரே குடும்பமாக இருக்கோம். நாங்கள் வந்து எல்லாமே செஞ்சு சாமிக்கு கும்பிட்றதுக்கு முருகன் எங்களுக்கு கிடைத்த வரனை கொடுப்பார் என்று நாங்கள் நம்பிக்கையுடன் வந்திருக்கிறோம். இது மாதிரி எல்லோரும் வருஷம் வருஷம் வந்து முருகனோட அருள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி. ஓகே.
தொண்டர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் நன்றி. மிக சிறப்பான உரையை நாம் தொடங்கியிருக்கின்றோம். இப்படி கட்டம் கட்டமாக.